சந்தோஷத்தின் தெய்வம், சமாதான காரணர், இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சகரியா பத்து ஏழு. இருதயம் கர்த்தருக்குள் களி கூறும். பிரியமானவர்களே, அன்று இயேசுவை அறியாதிருந்தோம், இன்று இயேசுவை அறிந்திருக்கிறோம். அன்று ரட்சிப்பு என்னவென்று தெரியாதிருந்தோம், இன்று ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு நம்மை முழுமையாய் அர்ப்பணித்த நாள், ஒப்பு கொடுத்த நாள், அந்த நாளில் நமக்குள் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், அதற்கு முன் பார்த்திராத அனுபவித்திராத ஒரு புது களிக்கூறுதலை கர்த்தர் நமக்கு தந்தார். அன்று கர்த்தருக்குள் நம் இருதயம் களி கூர்ந்தது. நாட்கள் செல்ல செல்ல, வருடங்கள் செல்ல செல்ல இருதயத்தில் களிக்கூறுதல் காணாமல் போய்விட்டது. காரணம் யார் தெரியுமா? நாம் தான். நம்மேல் ஆயிரத்தி எட்டு தவறுகளை வைத்துக்கொண்டு அதை உணராமல் ஆண்டவரை விட்டு தூரம் போய்விடுகிறோம். ஆம், யாருக்கு களி கூறுதல் உண்டு? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு களி கூறுதல் உண்டு. தினமும் ஒவ்வொரு நாளும் அவருடைய நாமத்தை மட்டும் நம்பி இருக்கிறவர்களுக்கு எப்போதும் களி கூறுதல் உண்டு. நீதிமான்களின் இருதயம் எப்போது கர்த்தருக்குள் களி கூறும். உலகத்தில் அநேக களி கூறுதல்கள் உண்டு. களியாட்டுக்கள், பொழுதுபோக்குக்கள், விளையாட்டுக்கள், இவைகள் கொஞ்ச நேரம் அல்லது குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே அந்த சமாதானத்தை, சந்தோஷத்தை, களி கூறுதலை தரும். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தினமும் மரண பரியந்தம் நம்முடைய இருதயங்கள் கர்த்தருக்குள் என்னாலும் களி கூறுகிறது. இது நிரந்தரமானது. கர்த்தர் தருகிற களி கூறுதல். இவற்றை பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.